நண்பர்களே, எனக்கு தெரிந்த ஒரு குடும்பம். அந்த குடும்பத்திலே முதல் பையன் கல்லூரி படிப்பை முடித்தான். பிறகு வேலைக்கு சேர்வதற்காக பல இடங்களுக்கு சென்றான். அவனுடைய தந்தையும் பல இடங்களுக்கு கொட்டி கொண்டு போய் ஒரு சில சிபாரிசுகளை பெற்று ஒரு சில பெரிய மனிதர்களை முன்வைத்து இப்படியெல்லாம் ஒரு கம்பெனிகளிலே சேர்த்து விட்டு வருவார். ஏறக்குறைய ஒரு மாதம் ரெண்டு மாதத்துக்குள் அந்த இடத்தில் அவன் திரும்பி வந்து விடுவான். அவர்களை கேட்டால், உங்க பையனுக்கு எதுலையுமே ஒரு இன்ட்ரெஸ்ட் இல்லைங்க, சும்மா அப்படியே வர்றான் நிற்கிறான், நாங்கள் என்ன பண்றது அப்படின்னு சொல்லி அவங்க பதில் சொல்லிட்டாங்க. அத்தா அந்த மனிதனை ஒரு நாள் நான் சந்தித்து பேசும்போது, தம்பி உனக்கு எதில் தான் இன்ட்ரெஸ்ட் இருக்கு, என்ன செய்யணும்னு நீ நினைக்கிற? நான் ஒன்றும் செய்ய வேண்டியது இல்லைங்க, நான் இப்படியே இருந்தால் போதும் அப்படின்னா. நண்பர்களே, இத்தகைய மனிதர்கள் இன்றும் இருக்கத்தான் செய்கின்றார்கள். வாழ்க்கையிலே எதையாவது செய்ய வேண்டும் என்ற ஒரு ஆர்வம், அது படிப்பது, எழுதுவது, பேசுவது, எது ஒன்றுமென்றாலும் இருக்கலாம். ஆனால் அந்த பேர் ஆர்வம் இல்லை என்றால் எந்த சாதனையும் நம்மால் படைக்க முடியாது. எத்தனை வாய்ப்புகள் நமக்கு வந்தாலும், எத்தனை மனிதர்கள் நமக்கு உதவி செய்தாலும் எதுவுமே பயனில்லாமல் போய்விடும். எனவே இந்த அறிஞர் சொல்வதை பாருங்களேன், Nothing great was ever achieved without enthusiasm. பேரார்வம் இன்றி எந்த சாதனையும் உலகத்திலே இதுவரை படைக்கப்படவில்லை. எனவே பேரார்வத்தோடு நாம் முயற்சி செய்வோம், வெற்றி நமதே.